வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. வாரம் இரண்டு திருப்புகழ் பாடல் தொண்ணூறு மற்றும் தொண்ணூற்றி ஒன்று. பாடல் தொண்ணூறு முகிலாமெனும். முகிலாம் எனும் அழகம் காட்டி மதி போல் உயர் நுதலும் காட்டி முகிழாகிய நகையும் காட்டி அமுதூறு மொழியாகிய மதுரம் காட்டி விழியாகிய கணையும் காட்டி முகமாகிய கமலம் காட்டி மலை போலே. முகிலாமெனும் அழகம் காட்டி மதி போலுயர் நுதலும் காட்டி முகிழாகிய நகையும் காட்டி அமுதூறு மொழியாகிய மதுரம் காட்டி விழியாகிய கணையும் காட்டி முகமாகிய கமலம் காட்டி மலை போலே. வகையாமில முளையும் காட்டி இடையாகிய கொடியும் காட்டி வளமான கைவளையும் காட்டி இதமான மணி சேர்க்கடிதடமும் காட்டி மிகவே தொழிலதிகம் காட்டும் மடமாதர்கள் மயிலின் சேற்றில் உழல்வேனோ. வகையாமில முளையும் காட்டி இடையாகிய கொடியும் காட்டி வளமான கைவளையும் காட்டி இதமான மணி சேர்க்கடிதடமும் காட்டி மிகவே தொழிலதிகம் காட்டும் மடமாதர்கள் மயிலின் சேற்றில் உழல்வேனோ. நகையால் மதன் உருவம் தீத்த சிவனாரருள் சுதன் என்றார்க்கும் நலனே அருள் அமர் செந்தூர்க்குள் உறைவோனே. நவமாமணி வடமும் பூத்த தனமாதெனும் இபமின் சேர்க்கை நழுவா வகை பிரியம் காட்டும் முருகோனே. நகையால் மதன் உருவம் தீத்த சிவனாரருள் சுதன் என்றார்க்கும் நலனே அருள் அமர் செந்தூர்க்குள் உறைவோனே. நவமாமணி வடமும் பூத்த தனமாதெனும் இபமின் சேர்க்கை நழுவா வகை பிரியம் காட்டும் முருகோனே. அகமேவிய நிருதன் போர்க்கு வரவே சமர் புரியும் தோற்றம் அறியாமலும் அபயம் காட்டி முறை கூறி ஐராவதம் முதுகின் தோற்றி அடையாம் என இனிதன் பேத்தும் அமரேசனை முழுதும் காத்த பெருமாளே. அகமேவிய நிருதன் போர்க்கு வரவே சமர் புரியும் தோற்றம் அறியாமலும் அபயம் காட்டி முறை கூறி ஐராவதம் முதுகின் தோற்றி அடையாமென இனிதன் பேத்தும் அமரேசனை முழுதும் காத்த பெருமாளே. அமரேசனை முழுதும் காத்த பெருமாளே பெருமாளே.
பாடல் தொண்ணூற்றி ஒன்று முந்து தமிழ். முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமோடு நீடு பாடி பாடி முஞ்சர்மனை வாசல் தேடி தேடி உழலாதே. முந்தை வினையே வராமற் போக மங்கையர்கள் காதல் தூர தேக முந்தடிமை ஏனை ஆளத்தானு முனை மீதே. முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமோடு நீடு பாடி பாடி முஞ்சர்மனை வாசல் தேடி தேடி உழலாதே. முந்தை வினையே வராமற் போக மங்கையர்கள் காதல் தோர தேக முந்தடிமை ஏனை ஆளத்தானு முனை மீதே. திந்தி திமி தோதி தீதி தீதி தந்த தன தான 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 செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும். செஞ்சிறிய கால் விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மயில் மீதிலே எப்போது வருவாயே. திந்தி திமி தோதி தீதி தீதி தந்த தன தான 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 செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும். செஞ்சிறிய கால் விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையில் மீதிலே எப்போது வருவாயே. அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல்பாவின் மாலைக்கார அண்டர் உபகார சேவற்கார முடிமேலே. அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்தம் வெகு வான ரூபக்கார எழிலான. அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல்பாவின் மாலைக்கார அண்டர் உபகார சேவற்கார முடிமேலே. அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்தம் வெகு வான ரூபக்கார எழிலான. சிந்துரமின் மேவு போகக்கார விந்தை குற மாது வேலைக்கார செஞ்சொல்லடியார்கள் வாரக்கார எதிரான. செஞ்சமறை மாயுமாயக்கார துங்ககரண சூர சூரைக்கார செந்திநகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. சிந்துரமின் மேவு போகக்கார விந்தை குற மாது வேலைக்கார செஞ்சொல்லடியார்கள் வாரக்கார எதிரான. செஞ்சமறை மாயுமாயக்கார துங்ககரண சூர சூரைக்கார செந்திநகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே.
செந்திநகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே பெருமாளே. இந்த பாடலோட வாரம் இரண்டு திருப்புகழ் முடிந்தது. வாரம் இரண்டு திருப்புகழ் பாடல் தொண்ணூறு மற்றும் தொண்ணூற்றி ஒன்று. மீண்டும் அடுத்த வாரம் அடுத்த இரண்டு திருப்புகளுடன் பார்க்கலாம். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.